ரூபவதி. ஆ சொல்லுங்க மேடம்.
எங்க இருக்க?
ஸ்டேஷன் தான் மேடம் வந்துட்டு இருக்கேன்.
அப்படியா? நீ என்ன பண்ற, நேரா கிளம்பி உன் அபார்ட்மெண்ட்டுக்கு வந்துரு. ஆ?
எங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கா? எதுக்கு?
ஆமாயா, உன்னோட அபார்ட்மெண்ட்டுக்கு தான். இங்க ஒரு முக்கியமான சம்பவம் இருக்கு. அத நீ தான் உன் கையால செய்யணும். உடனே கிளம்பி வந்துரு.
ஆ okay madam. எதுக்கு நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு வர சொல்றாங்க? ஏதோ முக்கியமான சம்பவம் வேற இருக்குன்னு சொல்றாங்க. அங்க என்ன சம்பவம் இருக்கு? ரஞ்சனி மேடமை இவங்க ஏதோ செய்ய போறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களையே சுத்தி சுத்தி வராங்களே, அதையே ஒரு பொழப்ப வச்சுட்டு இருக்காங்களே. இன்னைக்கு என்ன பண்ண போறாங்களோ தெரியலையே.
சந்துரு சார் தான். பிரச்சனை ஆரம்பமாயிடுச்சு.
என்ன மேடம் சொல்றீங்க?
சந்துரு சார் கால் பண்றாரு. குருவோட மர்டர் மேட்டர் ஸ்ப்ரெட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஹலோ, சொல்லுங்க சார்.
ஆ, ரூபவதி கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணீங்களா?
ஏன் கேக்குறீங்க?
அவங்க இப்ப எனக்கு ஃபோன் பண்ணி உடனே புறப்பட்டு அப்பார்ட்மெண்ட்டுக்கு வர சொன்னாங்க.
எந்த அப்பார்ட்மெண்ட் சார்?
வேற எந்த அப்பார்ட்மெண்ட்டுங்க, நம்ம அப்பார்ட்மெண்ட் தான்.
எதுக்குன்னு சொன்னாங்களா சார்?
அவங்க ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம் இருக்கு, நீ அந்த இடத்துக்கு கிளம்பி வான்னு சொன்னாங்க. அவங்க நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு வராங்கன்னா அவங்க உங்களை டார்கெட் பண்றதுக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னையும் வேற வர சொன்னாங்க. நீ தான் அதை செய்யணும்னு பொடி வச்சு சொல்றாங்கன்னா அதுல எது சூட்சமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
எனக்கு ஒன்றும் புரியலையே சார்.
சரி, நாங்க வரேன், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.